ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஆர்கியாலஜிஸ்டான எட்வர்ட் கார்ட்டர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா எகிப்துல வேலி ஆஃப் the கிங்ஸ்னு சொல்லப்படுற இடத்துல பழங்கால மன்னர்களோட மம்மிகளையும் மம்மிகளை புதைக்க பயன்படுத்தின அறைகளையும் பழங்கால எகிப்து பொக்கிஷங்களையும் தேடிக்கிட்டு இருந்தாரு. தொடர்ந்து ரெண்டு வருஷம் தேடியும் எட்வர்ட் கார்ட்டருக்கும் அவருடைய டீமுக்கும் எதுவுமே கிடைக்கல. இதுக்கு மேல இங்கிருந்து தேடுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி எட்வர்ட் கார்ட்டரும் அவருடைய குழுவும் அங்கிருந்து கிளம்ப முடிவு செய்யறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கார்ட்டருடைய குழு அங்க போட்டிருந்த டென்ட் பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக அங்க இருந்த ஒரு சின்ன பையன் குடிக்கிறதுக்கு தண்ணீர் எடுத்துட்டு வரும்போது அங்க இருந்த ஒரு கல் மேல கால் பட்டு அந்த பையன் தடுமாறி கீழே விழுறான். கீழே விழுந்த சத்தத்தை கேட்ட கார்ட்டர் உடனே அங்க ஓடி போய் அந்த பையனுக்கு உதவி செய்யறாரு. அப்போதான் எட்வர்ட் அங்கிருந்த ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அதுதான் அந்த சின்ன பையன் தடுக்கி விழ காரணமா இருந்த அந்த ஒரு கல். கல்லை பார்த்த கார்ட்டருடைய மனசுல ஒரு உள்ளுணர்வும் சந்தேகமும் ஏற்பட ஆரம்பிச்சது. சமதளமான அந்த இடத்துல இந்த கல் இப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன? அதனால கார்ட்டர் அந்த ஒரு கல்லை வெளியெடுக்க முடிவு செய்யறாரு. அந்த ஒரு பர்டிகுலர் கல்லை சுத்தி தோண்டிக்கிட்டே இருக்கும்போது சில அடிகள் ஆழமா போகுது. தொடர்ந்து அந்த இடத்தை தோண்டிக்கிட்டே இருக்கும்போது சில படிக்கட்டுகள் தெரிய ஆரம்பிக்குது. இன்னும் ஆழமா தோண்ட தோண்ட இன்னும் சில படிக்கட்டுகள் தெரிய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல சீல் வைக்கப்பட்ட ஒரு டோரை கண்டுபிடிக்கிறாங்க. சரியா நவம்பர் இருபத்தாறாம் தேதி எட்வர்ட் கார்ட்டருடைய குழுவும் ஈஜிப்ட் நாட்டை சேர்ந்த கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லாமே அந்த இடத்துக்கு வந்து அந்த சீல் வைக்கப்பட்ட கதவை திறக்கிறாங்க. திறந்து உள்ள பார்க்கும்போது நிறைய ஓவியங்கள் சுவர் முழுக்க வரைஞ்சிருக்கிறத கவனிக்கிறாங்க. அதுல இறந்த ஒரு மன்னனுக்கு நடத்தின இறுதி சடங்கை பத்தி முழுமையா வரைஞ்சிருக்கிறத பாக்குறாங்க. இந்த அறையில இன்னொரு கதவு பூட்டப்படாத நிலையில இருக்கிறதையும் பாக்குறாரு கார்ட்டர். அந்த கதவுடைய சின்ன இடைவெளி மூலமா மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சத்தின் மூலியமா சற்று உற்று பார்க்கும்போது அவருடைய கண்ணை அவராலேயே நம்ப முடியல. நிறைய தங்கங்கள், தங்கத்தாலே செய்யப்பட்ட பொருட்கள், விலை உயர்ந்த வைரக்கற்கள், இப்படி எல்லாத்தையும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு கார்ட்டர். மொத்த குழுவும் அந்த எகிப்தோட அபிஷியல்ஸ் எல்லாருமே அந்த கதவை திறந்து பார்க்கறாங்க. நிறைய தங்கத்தாலே செய்யப்பட்ட பொருட்கள், அரசு ஆடைகள், தங்க செருப்புகள், தங்க முகமுடிகள், சிறுத்தையுடைய தோல், கவசம், தானிய களஞ்சம், ஒயின் ஜாடிகள், இதை தொடர்ந்து நானூத்தி பதிமூணு சிலைகள், பழங்காலத்துல பயன்படுத்தப்பட்ட படகுகள், பழங்கால தேர்கள், எண்பத்தி மூணு டன் எடை கொண்ட பிரம்மாண்டமான சிலைகள், இப்படின்னு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு பொருட்களை அந்த கல்லறைக்குள்ள இருந்து எடுக்கிறாங்க.
இது கூடவே ஒரு பெரிய பெட்டி இருக்கிறதையும் கவனிக்கிறாரு எட்வர்ட் கார்ட்டர். அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோ தங்கத்தால செய்யப்பட்ட மம்மியோட சவப்பெட்டின்னு தெரிய வருது. அந்த சவப்பெட்டியை திறந்து பார்க்கும்போது தான் மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஈஜிப்ட் நாட்டையே ஆண்ட பதினெட்டு வயசு மட்டுமே ஆன கிங் டியூட்டகாமனுடைய பதப்படுத்தப்பட்ட மம்மிஃபைட் பாடின்னு தெரிய வருது. கிங் டியூட்டகாமனுடைய இந்த ஒரு பர்டிகுலர் கல்லறை ஒரு சாபம் பெற்ற கல்லறைனும், இந்த கல்லறை திறப்பதனால டியூட்டகாமனுடைய சாபம் எகிப்தையே அழிச்சிடும்னு அந்த ஒரு சவப்பெட்டியில எழுதியிருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. யார் இந்த Tutankhamun? டியூட்டகாமனுடைய சாபம் உண்மைதானா? இந்த கல்லறையை திறந்ததுனால எகிப்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னென்னன்றதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். புது வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா இமிடியேட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to Untold Mystery. மூணாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்த கிங் Tutankhamun கல்லறையை கண்டுபிடிச்ச பிறகு கிங் டியூட்டகாமனுடைய சாபம் அங்க இருந்த எல்லாரையுமே அழிக்க ஆரம்பிச்சது. பதினெட்டு வயசு மட்டுமே ஆன கிங் டியூட்டகாமனுடைய சவப்பெட்டிக்குள்ள ஏராளமான விலை மதிப்பு மிக்க பொருட்கள் இருந்தாலும் கூடவே ரெண்டு பதப்படுத்தப்பட்ட மம்மிஃபைட் பாடிகளும் இருந்துச்சு. இந்த இரண்டு மம்மிஃபைட் பண்ணப்பட்ட பாடிகள் பிறந்து இறந்து போன கிங் டியூட்டகாமனுடைய குழந்தைகள்னு பின்வரும் காலங்கள்ல கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இறந்து போன இந்த ரெண்டு மம்மிஃபைட் பாடியை எதுக்காக கிங் டியூட்டகாமனுடைய கல்லறைக்குள்ள வைக்கணும்? மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்தையே ஆட்சி செஞ்ச மன்னன் பதினெட்டு வயசுல இறந்ததற்கான காரணம் என்ன? முழுக்க முழுக்க தங்கத்தால அலங்கரிக்கப்பட்ட கிங் டியூட்டகாமனுடைய வாழ்க்கை பின்னணி மர்மம் என்னவா இருக்கும்? இந்த மாதிரியான பல கேள்விகள் ஆர்கியாலஜிஸ்டான எட்வர்ட் கார்ட்டரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இந்த கேள்விகளுக்கான பதில் எல்லாமே ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? எஸ். கிமு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணாவது வருஷம் பண்டைய எகிப்துல பிளேக்னு சொல்லப்படுற ஒரு கொடூரமான தொற்று நோயினால நிறைய எகிப்து மக்கள் பாதிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரா இறந்துகிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு நேரத்துல தான் எகிப்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மன்னன் அக்கைனட் ஒரு கட்டளையை மக்கள் கிட்ட சொல்றாரு. அதாவது மக்களுடைய கடவுள் வழிபாடு முறை தப்பா இருக்கிறதுனால நிறைய மக்கள் இன்னைக்கு இறந்துகிட்டு இருக்காங்க. அதனால ஒரே ஒரு கடவுளான ஏடனை மட்டும்தான் மக்கள் வழிபடணும்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் கட்டளையிடுறாரு. ஆனா எகிப்து மக்களுக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லைங்க. அடுத்த ரெண்டு வருஷம் அக்கைனட்டோட ஆட்சி எகிப்து மக்களுக்கு சுத்தமா பிடிக்காம போகுது. இந்த நேரத்துல தான் உடல்நிலை குறைவால அக்கைனட் இறந்தும் போறாரு. அக்கைனட் இறந்த பிறகு எகிப்து அடுத்து யார் ஆட்சி செய்யறாங்கன்ற பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்குது. அக்கைனட்டுக்கு நிறைய மனைவிகள் இருந்தாலும் அரச வாரிசா இருக்கிறது ஆறு வயசு மட்டுமே ஆன Tutankhamun மட்டும்தான். இந்த ஒரு நேரத்துல எகிப்துக்கும் நூபியாவுக்கும் போர் ஏற்படுது. டியூட்டகாமனால இந்த போரை சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அக்கைனட்டோட மனைவி நெஃப்ரிட்டி ஒரு ஆண் மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு சென்காங்கிற பெயர்ல எகிப்தை ஆட்சி செஞ்சு எதிரிகள் கிட்ட இருந்து எகிப்தை பாதுகாத்துட்டு வராங்க. ரெண்டு வருஷம் எகிப்து ஆட்சி செஞ்ச நெஃப்ரிட்டி அதுக்கப்புறம் காணாமலே போயிடுறாங்க. நெஃப்ரிட்டி காணாம போனதுக்கு அப்புறம் அடுத்து எகிப்து ஆட்சி செய்ய வேண்டிய கட்டாயம் டியூட்டகாமனுக்கு ஏற்படுது. கல்யாணமாகாத ஒரு ஆண் எகிப்தை எப்படி ஆட்சி செய்ய முடியும்னு டியூட்டகாமனுடைய சகோதரிக்கும் டியூட்டகாமனுக்கும் திருமணம் நடக்குது. ஏன்னா எகிப்தில் இருக்கிற மன்னர்களுடைய ரத்தம் வெளியே கலந்துர கூடாதுன்றதுக்காக தங்களோட சகோதர சகோதரிகளையே திருமணம் செய்யற வழக்கம் எகிப்துல, குறிப்பா எகிப்து மன்னர்கள் மத்தியில காணப்பட்டுச்சு. இதன் பிறகு எட்டு வயசு மட்டுமே ஆன கிங் டியூட்டகாமனுக்கு ஆட்சி செய்ய உதவி செஞ்சவர் தான் அட்வைசராய். அடுத்த பத்து வருஷத்துல தன்னுடைய அப்பாவான அக்கைனட் செஞ்ச எல்லா தப்பையும் Tutankhamun சரி செய்யறாரு. கூடவே மக்களுக்கான அரசனா மாறுறாரு Tutankhamun. இந்த ஒரு நேரத்துல தான் டியூட்டகாமனுக்கும் அவருடைய சகோதரிக்கும் ஒரு குழந்தை பிறந்து இறந்து போகுது. அடுத்த குழந்தையும் சிசுவாக இருக்கும் போதே இறந்து பிறக்குது. பதினெட்டு வயசு மட்டுமே ஆன டியூட்டகாமனுடைய குழந்தைகள் இரண்டுமே இறந்து பிறந்ததுனால இந்த இரண்டு குழந்தைகளையும் மம்மிஃபிகேஷன் செய்யறாங்க. இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் எகிப்து ஆட்சி செஞ்ச கிங் Tutankhamun தன்னுடைய பதினெட்டாவது வயசுல மர்மமான முறையில இறந்து போறாரு. பின் இறந்து போன டியூட்டகாமனுடைய உடல் இன்னொரு வாழ்க்கைன்னு சொல்லப்படுற ஆஃப்டர் லைஃபுக்காக பதப்படுத்தி வேலி ஆஃப் the கிங்ஸ்னு சொல்லப்படுற இந்த கல்லறையில அவருடைய மம்மிஃபிளைட் பாடி வைக்கப்படுது. கூடவே ஆஃப்டர் லைஃபுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வச்சு அந்த அறை பூட்டப்படுது. இப்படி பூட்டப்பட்டு இருந்த அறையை தான் எட்வர்ட் கார்ட்டர் கண்டுபிடிக்கிறாரு. அப்படி கண்டுபிடிச்ச கல்லறையில தான் நூத்தி பத்து கிலோ சுத்தமான தங்க சவப்பெட்டிக்குள்ள இருந்த டியூட்டகாமனுடைய உடல் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுத்தாரு எட்வர்ட் கார்ட்டர். டியூட்டகாமனுடைய பதப்படுத்தப்பட்ட மம்மிஃபைட் பாடி முழுக்க முழுக்க லெனின் துணியால சுத்தப்பட்டிருக்கு. பின் அதுக்கு மேல முன்னூறுக்கும் அதிகமான விலை உயர்ந்த ஆபரணங்கள் பதிக்கப்பட்டிருந்துச்சு. டியூட்டகாமனுடைய முகத்துக்கு மேல கிட்டத்தட்ட பதினோரு கிலோ தங்கத்தாலே செய்யப்பட்ட மரண முகமூடி பதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ஒரு ஆபரணங்களையும் முகமூடியையும் ஆராய்ச்சியாளர்களால ஈஸியா பிரித்தெடுக்கவே முடியல. அதனால கிங் டியூட்டகாமனோட பதப்படுத்தப்பட்ட உடலை தலை தனியா, கை தனியா, கால் தனியா வெட்டி எடுக்கவும் செய்யறாரு எட்வர்ட் கார்ட்டர். வெட்டி எடுக்கப்பட்ட உடல்ல இருக்கிற ஆபரணங்களையும் பதினோரு கிலோ எடை கொண்ட தங்க முகமுடியையும் கொஞ்சம் கொஞ்சமா சூடுபடுத்தி உடல்ல இருந்து தனித்தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். சோ இந்த டியூட்டகாமனுடைய மம்மியை ஆராய்ச்சி செய்யறதுக்காக கார்ட்டருக்கு ஸ்பான்சர் பண்ண அந்த ஸ்பான்சர் பின் நாட்கள்ல உடல் முழுக்க ஒரு விதமான பாய்சன் ஏறி அடுத்த கொஞ்ச நாள்லயே இறந்தும் போறாரு. அண்ட் இந்த ஸ்பான்சர் இருந்ததுக்கு காரணமா மம்மியுடைய சவப்பட்டியில எழுதப்பட்டிருந்த சாபம் தான் காரணம்னு எல்லாராலையும் சொல்லப்பட்டுச்சு. இதே மாதிரி கார்ட்டருடைய வீட்லயும் சில இறப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சது. அடுத்த சில நாட்கள்லயே கிங் டியூட்டகாமனோட கல்லறையை திறக்க காரணமா இருந்த ஏழு பேர் பாய்சன் மூலமாகவும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாங்க. சோ இங்க இருந்துதான் டியூட்டகாமனுடைய சாபம் கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சது. ஆனா இந்த சாபம் எதையுமே நம்பாத கார்ட்டர் தொடர்ந்து கிங் டியூட்டகாமனுடைய உடலை ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. தனித்தனியா வெட்டப்பட்ட டியூட்டகாமனுடைய உடல் நாலு வருஷம் கழிச்சு தான் தலை, கை, கால் எல்லாம் ஒன்னா ஒட்டப்பட்டுச்சு. சோ இந்த ஒரு நேரத்துல சிடி ஸ்கேன் மூலமாகவும் எக்ஸ்ரே மூலமாகவும் டியூட்டகாமனுடைய மம்மிஃபைட் பாடியை ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல டியூட்டகாமனுடைய நெஞ்சு பகுதியில் இருக்கிற மூன்று எலும்புகள் உடைஞ்சு இருக்கணும் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி ஒரு கால்ல காயம் ஏற்பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. டியூட்டகாமனை பத்தி ஒவ்வொன்னா கண்டுபிடிச்ச எட்வர்ட் கார்ட்டர் கடைசியா தன்னுடைய அறுபத்தி நாலாவது வயசுல இறந்து போறாரு. அவருடைய இறப்புக்கான காரணத்தை பார்க்கும்போது உடல் முழுக்க ஒவ்வொரு இடத்துலையும் தோல் வீங்கி ஹார்ட் ஸ்கின் லிம்போமான்னு சொல்லப்படுற கேன்சர் வந்து இறந்து போயிருக்கான்னு தெரிய வருது. டியூட்டகாமனுடைய உடலை கண்டுபிடிச்சு நூறு வருஷம் கழிச்சு கூட இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கிங் டியூட்டகாமனுக்கு மலேரியா நோய் இருந்ததுக்கான சிம்டம்ஸ் தெரியறதா ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. சோ இன்னைக்கு வரைக்கும் டியூட்டகாமனுடைய மரணத்துக்கான காரணம் என்னன்னு முழுமையா யாருக்கும் தெரியவே இல்லை. ஆனா இந்த கல்லறையை கண்டுபிடிச்ச எட்வர்ட் கார்ட்டருக்கு தெரியாது டியூட்டகாமனுடைய கல்லறை டியூட்டகாமனுக்காக கட்டப்பட்டது இல்ல. ஏன்னா அந்த ஒரு கல்லறை பெண்ணுக்காக கட்டப்பட்ட கல்லறை. எகிப்துடைய ஆட்சி எதிரிகளுடைய கையில போயிடக்கூடாதுன்னு நினைச்சு ஆண் மாதிரி வேஷம் போட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்த குயின் நெஃப்ரிட்டி இடையில காணாம போய் டியூட்டகாமனுடைய இறுதி சடங்குல கலந்துகிட்டு டியூட்டகாமனுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சது டியூட்டகாமனுடைய வளர்ப்பு தாயான நெஃப்ரிட்டி மட்டும்தான். ஆனா அப்பேற்பட்ட கியூன் நெஃப்ரிட்டியோடைய மம்லிஃபைட் பாடி இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. ஆனா கிங் டியூட்டகாமனுடைய கல்லறையை கிரவுண்ட் பெனரன் டெஸ்டிங் பண்ணும்போது ஆராய்ச்சியாளர்கள் அங்க திறக்கப்படாத இன்னொரு கல்லறை இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவேளை அந்த அறைக்குள்ள கிங் நெஃப்ரிட்டியோட மம்மிஃபைட் பாடி இருந்தா வரலாற்றுல மறைக்கப்பட்ட நிறைய உண்மைகள் நமக்கு தெரிய வரும். ஓகே, வீடியோவுடைய ஃபைனலுக்கு வந்தாச்சு. கிங் டியூட்டகாமனுடைய சாபத்தினாலதான் அந்த எட்டு பேர் இறந்தாங்களா இல்ல வேற எந்த காரணத்துக்காக இறந்திருப்பாங்கன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Untold Mystery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவுல நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Untold Mystery.